செப்டம்பர் மாதம் 29ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 54:6. எல்லாம் வல்ல எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். உம்முடைய செயல்கள் ஒவ்வொன்றுக்காகவும் நன்றி செலுத்த இந்த அதிகாலையிலே நாங்கள் விரைந்து வந்திருக்கின்றோம் அப்பா. நீர் எங்களுக்கு கொடுத்த ஆண்டவர் இந்த அருமைக்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய வாக்குத்தத்தத்தை கொண்டு எங்களை வழிநடத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையிலுள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையின் மூலம் எங்களை ஒவ்வொரு நாளும் கட்டி எழுப்புவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய விசுவாசத்தை நீர் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி அப்பா. உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீங்கள் ஒவ்வொருவரும் எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்ததற்காக நன்றி அப்பா. எத்தனையோ ஆண்டவரே சோதனைகள் வந்தாலும் ஒருபோதும் நாங்கள் ஆண்டவரே எங்களுடைய விசுவாசத்தில் குன்றி விடாமல் இருப்பதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆம் தந்தையே, நாங்கள் ஆண்டவரே வெறும் பாத்திரம் தகப்பனே, ஒன்றுமில்லாதவர்கள் தகப்பனே, அவர் நாங்கள் தூசியும் துரும்புமாக இருந்த எங்களை ஆண்டவரை தூக்கி எடுத்து உம்முடைய பணிக்காக நீ தேர்ந்தெடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நற்செய்தியை ஆண்டவரை அறிவிப்பதற்காக நீர் எங்களுக்கு தேர்ந்தெடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிய குடும்பங்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்காகவும் நன்றி அப்பா. அவர்களுடைய தேவைகளை சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் அவரே உம்மிடத்தில் வருகின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஒருபோதும் கைவிடாமல் அவர்களை தாங்கி பிடிப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, எத்தனையோ மக்கள் தகப்பனே அவர்களை இழிவாக பேசினாலும் அவர்கள் அதை பொருட்படுத்தாமல் என் தேவன் என்னோடு இருக்கின்றார் என்ற நம்பிக்கையோடும் அப்பா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள் நீரே ஆசீர்வதித்தருளும். வேற எல்லா இன்னல்களுக்கு மத்தியிலும் தகப்பனே உம்முடைய அன்பு ஆண்டவரே ஒன்றுமில்லை தகப்பனே. உம்முடைய அன்பை கொண்டு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் வழி நடத்துவதற்காக நன்றி அப்பா. அப்படியாக தகப்பனே உம்முடைய அன்புக்காக ஏங்கி தவிக்கின்ற எத்தனையோ மக்களை ஆண்டவரே நீரே ஏறெடுத்து பாரும். அவர்களை ஆண்டவரே உம்முடைய அன்பினால் பிணைத்தருளும் அப்பா. ஆம் ஆண்டவரே, அப்படியாக இயேசுவே நோயினால் அவதிப்படுகின்றவர்கள், மன நோயினால் அவதிப்படுகின்றவர்கள் என்று பல விதங்களில் தகப்பனை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றவர்கள், வீடுகளில் இருக்கின்றவர்கள், ஒரே முதியவர்கள் என்று எத்தனையோ மக்கள் இயேசுவே யாரும் இல்லையே என்று தனக்குள்ளே ஒவ்வொரு நாளும் அழுது புலம்பிக் கொண்டு ஆண்டவரே என்னை பார்க்க யாரும் வரமாட்டார்களா என்று ஏக்கத்தோடு இருந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பெரியவர்களையும் ஆசீர்வதியும் தகப்பனே. ஆண்டவரே பிள்ளைகள் தகப்பனே, ஆண்டவரே பெற்றோர்களை ஆண்டவரே வீதிகளில் விட்டு விட்டு செல்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஆண்டவரே மகனை மகளுக்கும் தகப்பனே நீர் ஆண்டவரே உண்மையான ஆண்டவரே விழிப்புணர்வை கொடுத்து தகப்பனே ஆண்டவரே பெற்றோர்களை அவர்கள் தாங்கி வளர்க்கும்படியாக செய்தருளும் தகப்பனே. அப்படியாக ஆண்டவரே அவர்களுக்காக ஆண்டவர்கள் அவர்கள் பட்ட ஒவ்வொரு கஷ்டத்திலும் தகப்பனே அவர்கள் இன்னைக்கு வளர்ந்திருக்கின்றார்கள். அதை எண்ணாமல் தகப்பனே எத்தனையோ பிள்ளைகள் தகப்பனே ஆண்டவரே அவர்களுடைய பெற்றோர்களை தகப்பனே வீதிகளிலும் விடுதிகளிலும் விட்டுவிட்டு ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே வாழ்க்கை ஆண்டவரே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகளை தகப்பனே நீர் ஆசீர்வதித்து ஆண்டவரே பெரியவர்களை உண்மையாக அன்பு செய்கின்ற ஆண்டவரே உன் நல்ல உள்ளங்களாக மாற்றி அருளும் அப்பா. அப்பா அனாதைகள் கைவிடப்பட்டவர்கள் என்று எத்தனையோ மக்கள் தகப்பனே வீதி ஓரங்களிலும் ஆண்டவரே யாருமே இல்லாமலும் தெருக்களில் ஆண்டவரே அலைந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஏறெடுத்து அவர்களுக்கு உண்மையான புது வாழ்வை கிடக்கும்படியாக செய்தருளும் ஆண்டவரே. அதற்காக உழைக்கின்ற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களையும் ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. அந்த குடும்பத்திற்கு உண்மையான ஆசீர்வாதமும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் அபரிமிதமாக நீர் பெற்று கொடுத்தருளும் அப்பா. ஆண்டவரே தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் எப்போதும் அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. அப்படிப்பட்ட குடும்பமாக சமூகமாக மாற்றியருளும் ஆண்டவரே. ஆண்டவரே சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றவர்கள் ஆண்டவரே அவர்களுடைய ஒவ்வொரு ஆண்டவரே குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதித்து ஆண்டவரே இந்த இழப்பிலிருந்து அவர்கள் வெளிவரும்படியாக செய்தருளும். உண்மையான விடுதலையை கொடுத்தருளும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே எங்களிடத்தில் யாரெல்லாம் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்தருளும். அவருடைய தேவைகளை நீர் சந்திக்கின்றீர் அப்பா. நீர் ஆண்டவரே அவர்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் கண்ணீர் வெடுத்த ஆண்டவரே நீர் கல்வாரியில் சிந்திய இரத்தத்தால் ஒவ்வொருவரையும் குணப்படுத்தியருளும். ஆம் ஆண்டவரே. ஆண்டவரே எத்தனையோ மக்கள் தகப்பனே ஆண்டவரே பல விதங்களில் ஆண்டவரே கஷ்டப்பட்டாலும் ஆண்டவரே உம்முடைய நம்பிக்கையோடு இருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே உண்மையான நம்பிக்கை ஆண்டவரே உறுதிப்படும்படியாக அவர்களுக்கு எல்லா காரியங்களும் கை கூடும்படியாக செய்தருளும். அவரை வீடு கட்டுவதற்காக ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்கின்றவர்கள், அவரை வெளிநாடில் தங்கி வேலை செய்கின்றவர்கள் என்று பல விதங்களில் தகப்பனே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே கடவுளோடு ஆண்டவரை இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு மகனை மகளையும் ஆசீர்வதித்து அவர்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்வீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். மரியே வாழ்க. அமேன், அமேன், அமேன்.